டேய் மோனே, செத்த அந்த வரப்பை வெட்டி கொடுத்துட்டு போடா, ஒரே வெயிலாக இருக்குடா.
நானே ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். வரப்பை வெட்டு கிரப்பை வெட்டுன்னு கடுப்பேற்றிக்கிட்டு.
ஏன்டா விவசாயத்தையும் கொஞ்சம் கற்றுக்கிட்டா என்னடா நீனு?
டேட், நான் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். நான் விவசாயத்தை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன்?
ஏன்டா நீயே கற்றுக்கலைன்னா உன் பையனுக்கெல்லாம் யார்டா விவசாயத்தை கற்றுக் கொடுக்க போறா?
எது, என் பையனையா?
ஆ,
ஆல்மோஸ்ட் நானே இந்த ஊருக்கு இந்த வாட்டி தான் கடைசியாக வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். என் பையனை வேற இங்கே அழைச்சிட்டு வருவேன்னு நினைக்கிறியா? அடுத்த வாட்டி உன்னையும் பேக்கப் பண்ணி அழைச்சிட்டு போயிடுவேன். ரெடியா இரு.
ஏன்டா இப்படியே ஆனால் நம்ம எதிர்காலம் என்னடா ஆகுறது?
எதிர்காலம்லாம் சூப்பராக இருக்கும் டேட்.
ஏதாச்சும் பண்ணி தொலை.
Day son, today food product finish, purchase பண்ணணும்டா. Date, உன்னை எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இப்படி இங்கிலீஷ் பேசாத பேசாதன்னு. எந்த ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ண நீ இந்த இங்கிலீஷை வச்சுக்கிட்டு? என்னது ஃபுட்டு வாங்கணுமா உனக்கு? இந்த டேப்லெட்டை போட்டுக்க. வாட் டேப்லெட்ரா இது? உங்கள் அப்பார்ட்ட ஏதாவது விவசாயத்தை கற்று வச்சுருந்தா என்னால் கோடீஸ்வரன் ஆயிருக்கலாம். இன்றைக்கி ஒரு கிலோ அரிசி எவ்வளோன்னு தெரியுமா? 20,000 ரூபா. ஃபுட்டுலாம் கிடையாது, இந்த டேப்லெட் தான் ஃபுட்டு. மார்னிங் ஃபுட் நாயா ஃபுல் டே எனர்ஜி டேப்லெட் போட்டுக்க. இன்னைக்கு ஃபுல்லாக இதுதான். விவசாயத்தை கற்று வச்சுருந்தா இந்நேரம் கோடீஸ்வரனாக இருப்பேன். ஃபுல் டே ஃபுட்டா? அப்போவே எங்கள் டாடி சொன்னார் விவசாயத்தை கற்றுக்க சொல்லி. கற்றுருந்துக்கலாமோ?